ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஒரு வீடியோ எடுக்கணும் கிளம்புங்கன்னு குடும்பத்திட்டே சொல்லி எவ்வளவு நேரம் ஆகி போச்சு. நானும் எடுத்து டேபிள் கீபிளா ஒன்னொன்னா செட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஒருத்தருமே இன்னும் காணோம். ஒரு பசங்க சரி ஒரு மழை இல்லாத சமயத்துல நம்ம எடுத்து வச்சுக்கிட்டா தானேங்க. ஒருத்தன்ட்ட சொன்னேன், இன்னைக்கு ஒரு கான்செப்ட் கிடைச்சிட்டு இருக்கு, எடுத்து வச்சிருவோம்டா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ஒருத்தன் கிளம்புறேன் கிளம்புறேன் 1.5 மணி நேரமா கிளம்புறேன். இன்னொருத்தன் கிளம்பணும் அப்படின்ட்டு ஒருத்தன் உட்காந்துருக்கிறேன். மேடம் கிளம்பிக்கிட்டாங்க இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னு தெரியல. நாங்க போய் பார்ப்போம். நான் எதுக்காக உங்களை அவசரப்படுத்திக்கிட்டே இருக்கேன்னா, மழை வந்துருச்சும் அதுதான் பெரிய ஒரு விஷயம். மழை வந்து அங்கிட்டு இங்கிட்டு போனாலும் நம்ம மைக்கு கீக்கு வச்சு கூட நம்ம சமாளிச்சப்படலாம்னு வச்சுக்கோங்களேன். இந்த பக்கத்துலேயே இந்த ஷீட் சவுண்ட் இருக்குதா, என்னதான் மைக் வச்சாலும் இந்த மைக்கில் நம்ம இந்த ஷீட்டு சவுண்டும் கேட்குது. சட்ட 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 சட்டன்னு தகரத்துல இந்த மழை வந்தோன்னா அந்த சவுண்டு பயங்கரமா கேட்கறதுனால நாங்க பேசுற சவுண்ட் எதுவுமே கேட்க மாட்டேங்குது. நேற்று வீடியோல கூட பார்த்துருந்துருப்பீங்க. இன்னைக்கு காலைல போட்ட வீடியோல கூட, அந்த புக்கு வாங்குற வீடியோல கூட நேற்று நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்ச உடனே நிதின் பேசிக்கிட்டு இருக்கும்போதெல்லாம் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாந்தா பேசும்போதும் அவங்க பேசும்போதும் மழை சவுண்ட் ரொம்பனால அது எவ்வளவுதான் சவுண்டா பேசினாலும் அந்த தகர சவுண்டு தான் கேட்டுச்சு எங்களுக்கு. கவனிச்சிருந்திருப்பீங்க. அதனால எங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஒரு வீடியோ எடுத்து விடுறோன்ற போது அது நல்லா தெளிவா இருக்கணுமா இல்லையா? இப்போ உங்களுக்கு நாங்க பேசுறது எல்லாம் தெளிவா கேட்டா மட்டும்தான் அது நகைச்சுவையா நாங்க என்ன பேசுறோம்ன்றதே உங்களுக்கே புரியும். அந்த காரணத்துக்காக தான் மழை இல்லாதப்ப எடுத்துருவோங்கிறேன். நானும் உள்ள போயிட்டு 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 வந்துகிட்டு இருக்கிறேன். ஆளுகளையும் காணோம், பேர்களையும் காணோம். என்ன பண்றாங்களோ தெரியல. போன் எடுத்து வச்சாச்சு. ரெண்டு டேபிள்ல இருந்தாச்சு, ரெண்டு புக்கு கொஞ்சம் எடுக்க வேண்டிய பொருளெல்லாம் இருக்கு. எடுத்துட்டு மேடம் வந்துட்டாங்க, ஓடிருங்க.
என்ன கொத என்ன கொத கொதன்னு இருக்குதுன்னு தெரியல. லூசா இருக்குதே.
ஆமா, பத பத பதன்னு இருக்குது.
ஆ, லூசா இருக்குது, சம்மந்தமே இல்லையே.
கிளம்புங்கப்பா.
மெண்டல் ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரிலாம் இருக்குது.
எம்மாக்கு லூசா இருந்தாக்கா அதுக்கு பேர் கோட்டு, டைட்டா இருந்தா அதுக்கு பேர் ஜிம்மிஸ்மா.
ஓ, ஜிம்மிஸு. ஆ,
ஆமா ஆமா ஆமா. ஷே, என்னம்மா நீ வாட்டுக்கு உன்னுடைய எப்படி சொல்றது, என்ன
சுடிதார் தைக்க சொன்னேங்க, எப்படி தைச்சு வச்சிருக்காங்க பாத்தீங்களா?
சுடிதாரா
ஆ,
மறைக்கிறாங்களா? ஓகே.
சுடிதார் தைச்சு வச்சிருக்காங்க, எப்படி தைச்சு வச்சிருக்காங்க, நல்லாவே இல்லை. ஆ,
சரி, பேசிக்கிட்டு இருமா, நான் போய் எடுக்க வேண்டியதுல எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்ன பேசுறீங்க?
என்ன பேசவா?
ஆ ஆ,
அதாவது இத போட்டு பேசும்போது சரியில்லையா?
சரியில்லை, ரொம்ப குந்தாணியா இருக்கேன், இல்லைன்னா ரொம்ப சிக்கனா இருக்கிறேன். என்ன அது வேற. நீங்க போடுங்க, உங்களுக்கு கரெக்டா இருக்கும்.
அல்ல வீண, எனக்கு கரெக்டா இருக்கு.
ஏன்னா இது பெரியவங்க போடுறதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்க போடுறதுல கொண்டு வரணும்.
கடுப்பத்தில
உங்களுக்கெல்லாம் கரெக்டா இருக்கு பாருங்க. உங்க ஹைட்டுக்குள்ளவங்களுக்கு இது டைட்டா இருக்கா?
டைட்டா இருக்கு.
இது உங்க ஹைட்டுக்குள்ளவங்களுக்கு. பாத்தீங்களா, இப்பதான் கரெக்டா இருக்கு. அதுக்கான லுக்கா இருக்குது.
நல்லா தான் இருக்குது. சரி ரைட்டு, ஏதோ ஒண்ணு. மழை வர போகுதுமா. மழை வர்றதுக்கு முன்னாடி நேத்து மாதிரி அப்புறம் சவுண்டே கேட்கல வீடியோலன்னு சொல்லிடுவாங்க.
ஆ,
நம்ம ரெண்டு பேரும் பேசுனதுக்கு சவுண்டே இல்லை பத்தியா?
சவுண்டு கேட்கல.
கத்தி கத்தி பேசணுமா இருந்துச்சு.
மைக்க மாட்டுங்கன்னா மைக்கு மாட்ட மாட்டேங்கிறாருங்க. ஆமா, மைக்க ஆ,
மைக்கு மாட்டினாலும் இந்த தகர சவுண்டு அந்த மைக்ல கேட்கும்.
சரி சரி.
டா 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 டட்டன்னு பயங்கரமா சவுண்டா கேட்கும்.
ஆமா, நிறைய பேர் என்னமோ கேள்வி கேட்டிருந்தீங்க. என்ன கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க, நேற்று ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தோமே, எதுக்காக ஜிம்முக்கு போகல, ஏன் டிஷர்ட் போட மாட்டேங்கிறீங்க, டிஷர்ட் போட்டு ஜீன்ஸ் டிஷர்ட் போட்டு ஒரு பாட்டுக்கு நீங்க டான்ஸ் போடுங்க, வீடியோ போடுங்க, நான் நிறைய டைம் சொல்றேன், அது நீங்க செய்ய மாட்டேங்கிறீங்க, காரணம் என்ன, ஜிம்முக்கு போகாம நிறுத்தினதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்க.
ம் ம்
அதற்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜிம்முக்கு நான் ஃபர்ஸ்ட் போனது கொஞ்சம் உடம்ப குறைக்கணும்னு தான் போனேன். ஆனா என்னன்னே தெரியல, நான் ஜிம்முக்கு போய் 20 நாள் ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் ஒர்க் அவுட் செய்வாங்க. நான் 4 மணி நேரம் ஒர்க் அவுட் பண்ணியும் ஒரு 100 கிராம் என்னோட வெயிட் குறையவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. என் கூட சேர்ந்த அந்த 20 நாள் எக்ஸசைஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே மேக்ஸிமம், ஆமா ஒரு மாசம் கூட நான் கண்டினியூவா போகல, 20 நாள் போனேன்.
20 நாளா? மொத்தமே 20 நாள் தான் போயிருந்தானே.
அந்த 20 நாள்ல எல்லாரும் கூட அரை கிலோ குறைஞ்சிருந்தாங்க, நான் 100 கிராம் கூட குறையல.
<laughs>
அதனால எனக்கு கொஞ்சம் அது கஷ்டமாயிருச்சு. ரெண்டாவது இப்ப டைம் கிடைக்கல எனக்கு போக. 11 மணி டு 1 மணி வரதா லேடிஸ் டைம். பாக்கி காலையில வெள்ளனை போனோம்னா ஜென்ஸும் லேடிஸும் சேர்ந்து செய்வாங்க. அந்த டைம்ல எனக்கு போக டைம் கிடையாது. 11 மணிக்கு போனோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லேடிஸ் தான் இருப்பாங்க, நமக்கு கம்ஃபர்டபுளா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் சேர்ந்திருந்தேன். அந்த டயத்துக்கு
அதாவது உடம்பு கூட ஒரு அரை கிலோ கூட குறையாததை எதுக்கு போய் வீணா செஞ்சுக்கிட்டு அந்த 11 மணிக்கு மேல நம்ம வியாபாரத்துக்கு போயிடணும்னு தான் வியாபாரத்துக்கு போயிடுறது நாங்க.
ஆமா, போனா 3000 வருமானம் கிடைக்கும், இங்க போனா 1000 ரூபாய் கம்மியா போகுமேங்கிறதுக்காகவே யோசிச்சு விட்டு ஜிம்மை விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க.
<laughs>
உடம்பு நடந்தாலே குறையுதுங்கிறதுக்காக விட்டுட்டேன். வியாபாரத்துக்கு போயிட்டா நடந்தா குறைஞ்சிருமேன்னு.
ஆனா இன்னொன்னுங்க, இப்ப தாகி டக்கிரி தாகி டக்கிரின்னு ஆடணும் பாத்தீங்களா?
அதுக்கு சூப்பரா வேர்க்குது.
செத்த நேரத்துல வேர்த்து குளிச்சாச்சு ரெண்டு பேருமே.
நான் ஜிம்முல மாங்கு மாங்குன்னு என்ன ஒர்க் அவுட் பண்ணாலும் எனக்கு வேர்க்காது, ஏனே தெரியல.
அதே மாதிரி அன்னைக்கு இவங்க சிங்கிளா ரெண்டு எக்ஸசைஸ் வருது பாரு, சிங்கிளா ரெண்டு பாட்டு போட்டாங்களா, அதுக்கும் உள்ள பாட்டை கழட்டெல்லாம் எடுத்து முடிச்சுட்டு நான் டீ குடிச்சுக்கிட்டு உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்கிறேன். ஒழுகுது வேர்த்து அப்படி ஒழுகுதான்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. என் ஃப்ரெண்டுகிட்ட நான் ஏதோ ஒன்று பேசும்போது பேசுவாக்கல கொலஸ்ட்ரால் அப்படி ஏதோ ஒன்று சொன்னேன் அப்படின்னு. கொலஸ்ட்ரால்னா டான்ஸ் ஆட வேண்டியதானா அப்படின்னாங்க. சீனு சொன்னாப்ல,
நான் அதுதான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். டெய்லி ட்ரெண்டிங் பாட்டு ஏதாவது கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஆனாலும் பரவாயில்ல, 2 பேரும் பழகிட்டு அப்பயே பழகுறோம், அப்பயே ஆடுறோம்.
உள்ள கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வந்துடுறேன்.
வேண்டாம் வாங்க. இல்ல நிஜம்தான், எங்களுக்கும் உடம்பு குறைஞ்ச மாதிரி இருக்கும். ட்ரெண்டிங்க்கு அதாவது ஒரு கல்ல 3 மாங்க, உடம்பு குறைஞ்ச மாதிரி இருக்கும், ட்ரெண்டிங்க்கு பாட்டு போட்ட மாதிரி இருக்கும், அதை வச்சு நமக்கு சப்ஸ்கிரைபர் வந்த மாதிரி இருக்கும்.
ஓ ஓ ரைட்.
ஓகேங்களா? காசு கிடைக்காது அவ்வளவா. என்னை கேட்டா டான்ஸுக்கு எங்களுக்கு காசு கிடைக்காது, மத்தவங்களுக்கு எப்படியோ என்னமோ தெரியாது. எங்களுக்கு 10 பைசா கணக்கு 80 பைசா கணக்கு தான் கொடுக்குறாங்க. அதுவுமே சில டைம்ல காப்பி ரைட்டுன்னு சொல்லி போட்டுறாங்க.
இதை ஏக்கா நீங்க ஓயாம சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. என்ன காரணம்?
ஆமா, அல்ல அது வேறனா காசுக்காக டான்ஸ் ஆடுறேன், காசுக்காக டான்ஸ் ஆடுறேன்னு நிறைய பேர் சொல்றீங்க.
ஓ, அந்த பேச்சுக்கு வேலை இல்லாம போட்டுமேன்னு தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறியோ?
ஆனா அதுக்காக காசுக்காக டான்ஸ் நாங்க ஆடல, சப்ஸ்கிரைபருக்காக ஆடுறோம். இன்னொன்னு எங்களோட உடல் பயிற்சிக்காக ஆடுறோம், ஆடுறத உங்களுக்கு போடுறோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
அவ்வளவு சரி, ரைட் ரைட் ரைட்டு. அப்புறம் என்ன வேற கேள்வி கேட்டிருந்தாங்களா?
இன்னொரு கேள்வி, நீங்க ஒண்ணு படிச்சிருந்தா ஒண்ணு ஞாபகம் வச்சிருக்கீங்களா?
படிச்சு இந்த நான் உள்ள போய் எடுத்துட்டு வந்துட்டு படிச்சு வந்துடுவோம்.
படிச்சு படிச்சு சொல்லுவார் அவரு.
இந்த படிச்சுட்டு வந்துடுறேங்க நாங்க.
கட் பண்ணாதீங்க, எடிட் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது.
சரி சொல்லுங்க.
அதுக்கப்புறம் என்ன கேட்டிருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா,
பேசிட்டு இருக்கோம். நான் போய் இந்த பாக்கி உள்ளதெல்லாம் எடுத்துட்டு வர்றேன், எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம்.
இப்படி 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 கழட்டி விட்டு போறதுக்கே ஆன் பண்ணீங்களா?
இப்ப நான் இவ்வளவு நேரம் பேசினேன், நான் மட்டும் சிங்கிளா எவ்வளவு நேரங்க பேசினேன் நானு?
சொன்னதே திருப்பி ரிப்பீட் பண்ணிருப்பாரே, அந்த இதை எடுத்து பார்த்தா தான் தெரியும். அல்ல என்ன இந்த இருக்குது தம்பி படிச்சுட்டு டிப்ளமா முடிச்சுட்டு
இதெல்லாம் நான் ரிப்பீட் பண்ண. ரைட் ரைட் ரைட். டிப்ளமோ இல்லம்மா, அவன் அதாவது நிதின் வந்து டிகிரி காலேஜ் முடிச்சுட்டு நீங்க பாக்குற அதே தொழில் தான் பார்ப்பேன் அப்படின்னு அவன் சொன்னாக்க நீங்க அதுக்கு ஒத்துப்பீங்களா அப்படின்னு கேக்குறேங்க. அது அவங்க உங்களுடைய தலையெழுத்தை பொறுத்துங்க. நான் வந்து இப்ப வந்து டிப்ளமோ முடிச்சேன். நான் படிக்கும்போது எங்க அப்பா வெளிநாட்டுக்கு அனுப்பணும் அப்படின்னு பாஸ்போர்ட்லாம் எடுத்து வச்சு வெளிநாட்டுக்கு போய் பிள்ளை நல்ல வெளிநாட்டிலே இருந்து சம்பாதிக்கணும்லாம் ஆசைப்பட்டிருந்தாரு. அது நடந்துச்சா நடக்கல.
பாஸ்போர்ட் மட்டும் தான் இருந்துச்சு, நடக்கல.
பாஸ்போர்ட் இருந்துச்சு, ஆனா அது நடக்கல உண்மை. ஏன்னா அது என்னன்னு நம்ம அதாவது நமக்கு என்ன நடக்கணும்ன்றது வந்து எல்லாமே நம்மளுடைய தெய்வம் நிச்சயிக்கிறது தான். அப்படி அவனுடைய தலையெழுத்து அப்படித்தான் இருக்கணும்னு இருந்தா அதை மாற்ற யாராலையும் முடியாது. ஆனா அத வந்து அது வராத அளவுக்கு நம்ம கொஞ்சம் பாத்துக்கணும்ன்றதான் எங்களுடைய இது. ஆனா தொழிலை குறை சொல்ல கிடையாது. ஆனா அவன் படிச்சு இனி வர்ற காலத்துல வந்து இந்த தொழில் கை கொடுக்கும்ன்றது நம்மளால நம்ப முடியாது. இனி
அதே மாதிரி இந்த தொழில் எல்லாருக்கும் கை கொடுக்குங்கிறதும் அவங்கவுங்க கை திறமையை பொறுத்து இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
இந்த தொழில் பார்த்து இன்னும் அண்ணனாடு செலவுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இந்த தொழிலே இன்னும் முன்னேறாம இருக்கிறவங்களும் நிறைய பேர் இந்த வயநாட்டுல இருக்காங்க. நம்ம வியாபாரம் பார்த்து நிறைய பேர் இந்த தொழில வச்சு 1க்கு 4 வீடு சம்பாரிச்சு செட்டில் ஆனவங்களும் இருக்காங்க. இதே தொழிலை வச்சு பிள்ளைகளுக்கு படிக்க வச்சு கவர்மெண்ட் ஜோலி வாங்கினவங்களும் இருக்காங்க.
இருக்கிறாங்க
எங்களுக்கு முன்னாடி வந்து இன்னைக்கும் ஊர்லயும் வீடு இல்லாம இங்கேயும் வீடு இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க.
இருக்கிறாங்க.
ஸோ அவங்கவுங்க கையை அவங்கவுங்க பக்குவத்துலையும் அவங்கவுங்க சேமிப்பு தருணத்துலையும் இருக்கு இந்த தொழில்.
கண்டிப்பா கண்டிப்பா
அதனால தம்பிகளுக்கு என்ன எப்படி என்னன்னா தெரியாது.
கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த தொழில் பார்த்தாலும் சிக்கனங்கிறது ஒண்ணு இருந்தா முன்னேறி வரலாங்கிறது தான் எங்களோட கருத்து.
கருத்து கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகே, நெக்ஸ்ட் என்ன கேட்டிருந்த?
அடுத்து நெக்ஸ்ட் அது சொல்லியாச்சு. அடுத்து வந்து ஒரு டவுட் சாந்தா, நீங்க ராஜாவை கூட்டிட்டு வரும்போது ராஜா எந்த வேலையும் பார்க்கலையே சாந்தா, நீங்க தானே ஒர்க் போனீங்க, அது மாதிரி உங்க மருமகள் நினைச்சா என்ன பண்ணுவீங்க?
ஒரு டவுட்டு
அடுத்த வீடியோல கண்டிப்பா சொல்லணும், ஓகேவா?
அதாவது பிள்ளைக்கு வேலை இருந்தா தான் கல்யாணம் பண்ணுவோம்னு நாங்க சொன்னனால அந்த பதில் நீங்க இந்த கேள்வி விட்டுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஏன் நம்ம காலகட்டம் கிடையாது, இப்ப வர்ற 2K kids காலகட்டம் எல்லாம். நம்ம காலகட்டத்துல இருக்கிறத வச்சு எப்படியோ வாழ்ந்துருவோம். ஆனா இப்ப
அதாவது நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், நம்ம காலகட்டம்ன்றது அப்போ இப்போவே வந்து ஏன்னா நாங்க நிறைய வியாபாரத்துக்கு போற இடத்துக்கெல்லாம் பாக்குறோம். நிறைய பேருக்கு இப்பவும் மாப்பிள்ளை வந்து பொண்ணு கிடைக்காம இருக்கிறாங்க. நம்ம போய் ஒரு பொண்ணுகிட்ட போய் மாப்பிள்ளை நம்ம கிட்ட ஒரு மாப்பிள்ளை இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு பொண்ணு வேணும்னு சொல்றாங்கன்னு நம்ம லைன்ல பாக்குறவங்கள வச்சு போய் கேட்டோம்னா முதல்ல கேட்கறது என்ன வேலை பாக்குறாங்க. அவங்களுடைய முதல் கேள்வியே மாப்பிள்ளைக்கு என்ன வேலை, அதைத்தான் கேட்கறாங்க.
இருக்க வீடு இருக்கா?
அப்படின்ற பட்சத்துல வந்து ஏதாவது ஒரு படிச்சால் மட்டும்தான் இப்ப நிறைய சொத்து இருந்தாலும் என்ன இருந்தாலும் நல்லா விவசாய வேலை பாக்குறாங்கன்னு சொன்னா கூட அது செட் ஆகாது நமக்கு. ஏன்னா இப்ப வந்து பிள்ளைங்க வந்து ஏதாவது ஒரு வேலையில இருக்கணும். அவங்க அதாவது பெண்ணும் வேலையில இருக்கணும், பையனும் வேலையில இருக்கணும், ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாரிச்சு குடும்பத்தை நடத்தணும், வர்ற குழந்தை குட்டிகளுக்கு நம்ம பார்க்கணும், செய்யணும், சேவிங் பண்ணணும் அப்படின்ற ஒண்ணுதான் இப்போ இருக்க எல்லாத்துக்குமே ஒரு தாட்டா இருக்கு. அந்த பட்சத்துல வேலை இல்லை அப்படின்னா, நான் வர்ற காலகட்டத்துல வேலை இருந்துச்சுன்னா நான் வந்து இந்த வேலையை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், இந்த வேலையை நாங்க பாக்குறோம், இதுல நல்ல லாபம் வருது, நாங்க இதையே கண்டினியூ பண்ணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவங்க வர்ற பொண்ணு வந்து சரி ஒரு விவசாய குடும்பத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ விவசாய குடும்பத்துல இருக்கிற பொண்ணு வந்து விவசாயம் பார்ப்போம் வாங்க, நம்ம விவசாயம் பார்ப்போம் செய்வோம்னு சொல்லிட்டு போயிட்டா, போகிற அந்த பையனுக்கு வந்து அந்த விவசாயம் தெரிஞ்சிருக்கணும், விவசாயம் பிடிக்கணும், அந்த ஒரு இது இருக்கணும்ல. ரெண்டு பேத்துக்கும் அது சிங்க் ஆகணும்ன்றதான் எங்களோட இது. ஆனா ஒரு பொண்ணு நினைச்சாக்க எந்த தொழில் செஞ்சுனாலும் வாழ்க்கையை முன்னேற்றலாம். அதே மாதிரி ஒரு ஆணு நினைச்சாலும் எந்த தொழில் வேணாலும் செஞ்சு வாழ்க்கையை முன்னேற்றலாம். ஓகே, நீங்க சொல்றதெல்லாம் சம்மதம் தான். நானும் வேலை இல்லாம தான் வந்தேன், இந்த வேலையை பார்த்து தான் நம்ம இவ்வளவு தூரம் முன்னேறி வந்திருக்கோம். அதே திறமை அந்த பொண்ணுக்கும் மருமகளுக்கும் இருந்து எங்க பையனை வேலையே இல்லைனாலும் பரவாயில்ல வாங்கடான்னு சொல்லி முன் தூக்கி விட்டுச்சுன்னா அதை விட நாங்க படுற சந்தோஷத்தை விட வேற அளவு எதுவுமே கிடையாது. உண்மை அதுதான்.
நம்ம அதாவது எங்க காலகட்டத்துலலாம் ஒரு மாசத்துக்கு நாங்க 10,000க்குள்ளே செலவு முடிச்சிருவோங்க. இப்போ ஒரு மாசத்துக்கு எங்கன போனாலும் 50,000 பத்த மாட்டேங்குது ஆள்காருக்கு.
<laughs>
வாடகை வீட்டுக்கெல்லாம் இருந்தோம்னா சான்ஸே கிடையாது, 30,000லாம் பத்த மாட்டேங்குது. ஏன்னா அதை வச்சு சொல்றேன், இன்னும் தம்பி கல்யாணம் பண்றதுக்கெல்லாம் ஒரு 7-8 வருஷம் கிடக்கு. 7-8 வருஷத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கோ விதி தெரியல. அதுக்குள்ள பிள்ளை படிச்சு ஏதாவது ஒரு வேலையில இருந்தா தானங்க அவனுக்கு ஒரு மதிப்பு. அதுக்காக சொல்றேன், எல்லாருமே வேலை பார்க்க கத்துக்கணும், வேலையில இருக்கணும்.
அதாவது இப்ப ஆமா,
அப்பதான் நம்ம பொண்ணு கேட்டு போறதுக்கு நமக்கு ஒரு கெத்து இருக்கும். என் பையன் இந்த வேலையில இருக்கியாப்பா, உங்க பொண்ணை கொடுங்கப்பான்னு நாங்க கேட்கும் போது எங்களுக்கு ஒரு பெருமை இருக்கும். அதை நிறைவேத்துனா பரவாயில்ல, எங்க பிள்ளைய கட்டுப்படி ஆகாதுப்பா, கட்டுப்படி ஆகாது, வேலைக்கெல்லாம்
உங்க பெருமைக்கெல்லாம் நாங்க ஆள் இல்லப்பா அப்படின்னு சொல்றாங்களா என்னமோ தெரியல.
நான் வேலைக்கெல்லாம் போகல அப்படின்னு சொல்றாங்களான்னு தெரியல. ஆனா வேர்க்க வேர்க்க வேலை பார்த்தா தான் வெற்றி நிச்சயம்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஓகேவா?
Okay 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 okay.
Okay.
இருந்த ரெண்டு கொஸ்டின் நாங்க மழை வர்ற மாதிரி இருக்குது, நாங்களும் போய் வீடியோ எடுக்கிறோம். ஓகேவா? நாங்க இப்படி பேசிக்கிட்டே இருந்தோம்னா உள்ள கிளம்ப சொன்னவங்க அவங்க பாட்டுக்கு விளையாண்டுகிட்டே இருப்பாங்க. நீங்க கூப்பிடல நாங்க என்ன பண்ணட்டும்னு உட்காந்துட்டே இருப்பாங்க.
இனிமேல்தான் அவங்களுக்கு டைலாக் டெலிவரி நாங்க பண்ணணும்.
ஆமா, இன்னும் அவங்க ஒவ்வொன்றா டைலாக்க சொல்லி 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 கொடுத்து கொடுத்து அவங்க ஒண்ணுன்னா ஒவ்வொரு ஷார்ட்டா எடுத்து வர்றதுக்குள்ள ரொம்ப லேட் ஆகி போயிடும். நாங்களும் போய் வீடியோ எடுக்கிறோம், நீங்களும் பாருங்க. மத்திய எல்லாரும் சாப்பிட்டுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சொட்டு சொட்டுன்னு பேசி சவுண்டு கேட்டுருச்சு.
அப்புறம் கேட்க வேண்டியதை கேட்டுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புவோம். நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் சேர்ந்து நல்லா இருப்போம். இன்னைக்கு கல்யாணம் கொண்டாடுற அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க.
ஏன் பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கு வாழ்த்து இல்லையான்னு கேட்கக்கூடாது.
<laughs>
பிறந்த நாள் கொண்டாடுறவங்களுக்கும் கல்யாண நாள் கொண்டாடுறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. ஓகேவா?
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். ஓகே, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.